கால்நடை வளர்ப்பை ஒரு நிரந்தர தொழிலாக வேளாண்மையாளர்கள் செய்து வருகின்றனர். இவற்றில் கறவை மாடு வளர்ப்பு அதிக லாபத்தை ஈட்டித் தருகின்றது. கறவை மாட்டு வளர்ப்பில் ஒட்டுண்ணியல் நோய் தாக்கம், சுகாதாரமின்மையால் ஏற்படும் நோய்கள் போன்றவை தாக்குகின்றன. இவற்றினை குணப்படுத்த உயிர் பாதுகாப்பு முறைகளை கையாள வேண்டும். கறவை மாட்டு பண்ணைகளில் கடைபிடிக்க வேண்டிய உயிர் பாதுகாப்பு முறைகள் குறித்து திருநெல்வேலி ராமையன்பட்டி கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை நுண்ணுயிரியல் துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் ஜே ஜான்சன் ராஜேஸ்வர் தரும் விளக்கம்.
இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கறவை மாட்டு பண்ணைகளில் கடைபிடிக்க வேண்டிய உயிர் பாதுகாப்பு முறைகளை பற்றி பார்க்கலாம். எரு பராமரிப்பு வந்து ரொம்ப அவசியம் பண்ணையில். ஏனென்றால் எருவில் தான் நோய் கிருமிகள் வந்து அதிகமாக வளர்கின்றன. ஆகவே ஒரு சரியான முறையில் வந்து எரு பராமரிப்பை வந்து பண்ணையில் மேற்கொள்ள வேண்டும். இன்னும் பண்ணையில் வந்து நீர் தொட்டிகளை வந்து சுத்தமாக பாசி படிக்காமல் சுத்தமாக பராமரிக்க வேண்டும். அதற்கு தினமும் வந்து நாம் கிருமி நாசினி மருந்துகளை வைத்து அவைகளை நன்றாக கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறையாவது தண்ணீர் தொட்டிகளை வந்து சுண்ணாம்பு அடித்து நல்ல முறையில் வந்து நோய் கிருமிகள் இராதபடிக்கு நாம் பராமரிக்க வேண்டும். இனி மூன்றாவதாக வந்து பண்ணையிலிருந்து நோய் கிருமிகள் வெளியே போகாதபடிக்கு பராமரிப்பு முறைகளை மேற்கொள்ள மேற்கொள்ள வேண்டும். பண்ணையில் வந்து நோய் வந்து கால்நடைகள் இறந்து விட்டால் அவைகளை வந்து எரித்து விடுவது நல்லது. நோய் வந்து நச்சுயிரி போன்ற கொடிய நோய்கள் ஏற்பட்டுச்சுன்னா அருகிலுள்ள பண்ணைகளுக்கு வந்து உடனடியாக அறிவிப்பு கொடுத்து அந்த பண்ணைகளிலும் அந்த நோய்கள் வராதபடிக்கு கையாள வேண்டிய தடுப்பு முறைகளை வந்து கையாண்டு அந்த பண்ணைகளிலும் இந்த நோய் பரவாதபடிக்கு நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஸோ இப்படிப்பட்ட உயிர் பாதுகாப்பு முறைகளில் வந்து இந்த நோய் கிருமிகள் வந்து உள்ளே பண்ணைக்குள்ளே வராதபடிக்கு பாதுகாக்க வேண்டும். அடுத்தபடியாக நல்ல தடுப்பூசிகளை கால்நடைகளுக்கு குறிப்பிட்ட காலங்களில் எந்தெந்த பலவிதமான தொற்று நோய்கள் இருக்கிறது, அடைப்பான் நோய், கோமாரி நோய், சப்பை நோய் போன்ற அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய்கள் வந்து கால்நடைகளுக்கு இருக்கிறது. இந்த நோய்களுக்கான தடுப்பு மருந்துகளை வந்து குறிப்பிட்ட காலங்களில் தவறாமல் போட்டு நோய்கள் ஏற்படாதபடிக்கு நாம் பராமரிக்க வேண்டும். இன்னும் பொது சுகாதாரம் வந்து ரொம்ப அவசியம் கால்நடை பண்ணைகளில். பொதுவாக வந்து இந்த கறவை மாடுகளில் வந்து பால் கறக்க வருகிறவர்கள் வந்து பால் கறப்பதற்கு முன்னதாக கைகளை வந்து தண்ணீரினாலும் சோப்பினாலும் நன்றாக சுத்தம் செய்துவிட்டு அதன் பிறகு கிருமி நாசினி மருந்தினால் கைகளை கழுவிவிட்டு மடுவில் வந்து பால் கறக்க வேண்டும். அதுக்கு முன்னதாக பா இது மாட்டினுடைய மடுவில் கூட தண்ணீரை வைத்தும் சோப்பு வைத்தும் நன்றாக கழுவி அதன் பிறகு ஒரு நல்ல துணி வைத்து துடைத்து விட்டு அதன் பிறகு தான் பால் கறக்க வேண்டும். மடுவில் ஒருவேளை வந்து ஏதாவது ஒரு காம்பில் வந்து நோய் இருக்கும் என்றால், அதாவது மடிவிக்கு நோய் ஏதாவது இருக்கும் என்றால், நல்ல காம்பில் வந்து முதலாவது பாலை கறந்து விட்டு அதன் பிறகு இறுதியாக நோய் வந்த காம்பில் வந்து பால் கறக்க வேண்டும். நோய் வந்த காம்பில் உள்ள பாலை கறந்து அதை வந்து பயன்படுத்தக்கூடாது. அதில் கிருமி நாசினி மருந்தை தெளித்து அப்புறப்படுத்தி விட வேண்டும். பால் கறந்த பிறகும் பா பசுனுடைய மடுவை வந்து கிருமி நாசினி மருந்தினால் மீண்டும் ஒரு முறை கூட கழுவ வேண்டும். இன்னுமாக வந்து பல தொற்று வியாதிகள் இருக்கிறது கால்நடைகளில். கோமாரி நோய், இந்த கிருமிகள் வந்து காற்றில் வந்து அதிகமாக அதிக தூரம் பரவக்கூடியது. சுமார் முந்நூறு கிலோமீட்டர் தூரம் கூட பரவி நோய்களை ஏற்படுத்த வல்லமை உள்ளது. இதற்கு வந்து தடுப்பூசிகள் உண்டு. தடுப்பூசிகளை வந்து வருடத்திற்கு மூன்று முறை, அதாவது நான்கு மாதத்திற்கு ஒரு முறை கால்நடைகளுக்கு போட்டு இந்த நோய் வராதபடிக்கு பாதுகாத்து கொள்ளலாம். கோமாரி நோய் வந்த பண்ணைகளில் வந்து கிருமிநாசினி மருந்துகள், அதாவது சோடியம் ஹைட்ராக்சைடு அல்லது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு வந்து மூன்று முதல் நான்கு சதவீதம் க கலந்து அதை வந்து பண்ணையில் வந்து நாம் தெளித்து விட வேண்டும். இவ்விதமாக நல்ல கிருமிநாசினி மருந்துகளை தெளித்து அந்த நோய் வந்து மேற்கொண்டு பரவாதபடிக்கு பாதுகாத்து கொள்ள வேண்டும். பண்ணையினுடைய தொழுவத்தை வந்து எப்பொழுதுமே சாணம் மற்றும் மூத்திரம் வந்து அங்கே தேங்காத அளவுக்கு உடனடி உடனடியாக நாம் அவைகளை அப்புறப்படுத்த வேண்டும். பண்ணையை நன்றாக தரையை வந்து தண்ணீர் விட்டு கழுவி அதன் பிறகு கிருமிநாசினி மருந்துகளை கலந்து அவைகளை சுத்தம் செய்ய வேண்டும். அதேபோல் அடுத்தபடியாக கால்நடைகளில் இன்னும் ஒரு முக்கியமான நோய் என்னவென்றால் அடைப்பான் நோய். இந்த அடைப்பான் நோயும் வந்து ஒரு கொடுமையான நோய். இந்த நோய் ஒரு மாட்டிற்கு வந்துவிட்டால் உடனடியாக அது இறந்து விட விட வாய்ப்பு இருக்கிறது. இந்த நோய்க்கும் தடுப்பூசிகள் இருக்கிறது. எந்தெந்த பகுதிகளில் வந்து இந்த நோய் பரவலாக இருக்கிறதோ அந்த இடங்களில் இந்த நோய் வருவதற்கு எந்த காலகட்டத்தில் வருகிறதோ அதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னதாக தடுப்பூசிகளை போட்டு இந்த நோய் வராதபடிக்கு பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒரு கால்நடை பண்ணை வந்து லாபகரமாக வளர்க்க வேண்டுமென்றால் நான் ஏற்கனவே சொன்னது போன்ற உயிர் தடுப்பு, உயிர் காக்கும் பராமரிப்பு முறைகளை வந்து சரியான வித விதத்தில் நாம் மேற்கொண்டு அதிக நஷ்டங்கள் ஏற்படாதபடிக்கு லாபகரமாக கால்நடை பண்ணைகளை நாம் வளர்க்க வளர்க்கலாம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் ஜே ஜான்சன் ராஜேஸ்வர் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு மூன்று எட்டு மூன்று மூன்று ஏழு எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.